திருப்பாவை 11வது பாடலோட பொருள் இப்போ பார்ப்போம். பின்னாடி பாடல் பார்க்கலாம். கன்றுகளோடு கூடிய பசுகளிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? விளக்கம்: நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது தோழியே, எழுந்து வந்த பாடில்லை. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டுவிட்டு நீராட சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல. பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும். அவன் புகழ் பேச வேண்டும். அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும். இதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது. இப்பொழுது பாடல் பார்ப்போம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி, நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். அனைத்து கஷ்டங்களும் தீர மார்கழியில் எப்படி வழிபட வேண்டும் என்பதை இப்போ பார்ப்போம். மார்கழி மாதம் தேவர்களின் மாதம் என சொல்லப்படுகிறது. இது அனைத்து தெய்வங்களும் பூமியில் உலாவும் மாதமாகும். தெய்வீக சக்திகள் அதிகம் நிறைந்த இந்த மாதத்தில் அதிகாலை வேளையில் எழுவது உடலுக்கு மிக நல்லது. மார்கழி மாதத்தில் ஆண்டாள் நாச்சியார் கடைபிடித்ததாக சொல்லப்படும் பாவை நோன்பை நாம் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும், எந்த முறையில் விரதம் இருந்தால் நமக்கு நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். மானிட பெண்ணாக பிறந்த ஆண்டாள் இறைவனான திருமாலே தனக்கு கணவனாக வர வேண்டும் என விரும்பினாள். இது எப்படி நடக்கும் என்று தான் அனைவரும் நினைத்தனர். ஆனால் ஆண்டாள் பாவை நோன்பு இருந்து பெருமாள் மீது தீராத பக்தி கொண்டு இருந்ததின் விளைவாக பெருமாள் அவரை ஏற்றுக்கொண்டார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் தற்போதும் ஆண்டாளை பிரியாமல் ரங்க மன்னராக காட்சி தருகிறார். ஆண்டாளைப் போல் நாமும் பக்தி செய்தால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மாதங்களிலே மிக உயர்ந்த மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இது பக்தி செய்யும் மாதமாகும். நன்றி.